ஓட்ஸும் வெல்லமும் சேர்த்து ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக ஒரு sweet பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அது சூடானோடனே மெஷரிங் கப்புக்கு 1 கப் ஓட்ஸ் போடுறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஓட்ஸை நல்லா வறுத்து விடணும். ஓட்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகணும். அப்போ தான் அரைக்கும் போது வந்து ஈஸியாக மாவாகி வரும். இந்த ஸ்வீட்டும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓட்ஸ் வறுபட்ட உடனே ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுக்கிடணும். அதே பேனில் வந்து 15 கேஷ்யூ போட்டிருக்கேன். கேஷ்யூ வந்து கலர் மாறுறது வரை வறுக்கணும். கேஷ்யூ போடுறதுனால இந்த sweet வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓட்ஸ் வந்து நல்லா ஆறிட்டு அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்து அரைக்கணும். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக இருக்கணும். அப்போ தான் வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து முந்திரி பருப்பு துண்டு துண்டாக வேண்டான்னு சொன்னால் ஓட்ஸ் அரைக்கும் போதே முதல்லையே முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா மாவை அரைச்சிக்கோங்க. இப்போது எந்த பாத்திரத்தில் அந்த ஸ்வீட்டை கொட்ட போகிறோமோ அதில் வந்து நெய் அல்லது எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் மெஷரிங் கப்புக்கு 3/4 கப் வந்து வெள்ளை பொடி போட்டிருக்கேன். அது கூட 3/4 கப் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி விடணும். இதுக்கு பாகுபதம் எதுவுமே வேண்டாம். இதில் வந்து வாசத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். பாகு வந்து கொதித்து வர ஆரம்பிக்கும் போது ஓட்ஸ் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறி விடணும். கட்டி இல்லாமல் கிளறணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால உடனே கட்டி ஆயிரும். அதனால் பார்த்து கிளறணும். சிம்மில் வச்சு கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெள்ளைப்பாகு எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கட்டியாகி வரும். இப்போ வந்து வெள்ளைப்பாகு எல்லாம் நல்லா சேர்ந்து கட்டி ஆயிடுச்சு. இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் அதிகம் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெய் வந்து அதில் நல்லா சேர்ந்து வரணும். இப்படி சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்போது நம்ம நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து அதை கொட்டிடணும். ஒரு ஸ்பூனில் வந்து நெய் தடவிட்டு அதை வந்து ஈக்குவலாக நல்லா லெவல் பண்ணி விட்டுறணும். இது வந்து ஆறுன பிறகு தான் நம்ம பீஸ் போடணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் ஆயிட்டு நான் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் வந்து இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த sweet வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட, ஈஸியாகவும் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.